வேல்மாறல் மகாமந்திரம். வேல்மாறல் மகாமந்திரத்தை தினந்தோறும் நம்ம படிக்கிறதுனால நமக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புலேருந்து அந்த வேல் வந்து நம்மளை காத்தருளும்.
பருத்த முடி சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மச்சிறுமி விழிக்கு நிகராகும்.
முருகப்பெருமானும் நம்ம கூடயும் எப்பவுமே இருப்பார். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நாளாக தீராத ஏதாவது உடல் வியாதியில் இருக்கிறவங்களும், ஏதாவது ஒரு உடம்பு தினமும் ஏதாவது ஒரு குறை இருக்குது, ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு வந்து நடக்காமல் இருக்குது, அந்த மாதிரி இருக்கிறவங்களும் தினந்தோறுமே வேல்மாறலை பாராயணம் பண்ணுறதுனால அபரீதமான பலன் வந்து கிடைக்குங்க.
சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த வகை அறுத்தெறிய உருக்கி எழும் கருத்தை நிலை காணும்.
இது வந்து அனுபவபூர்வமான ஒரு உண்மை. வேல்மாறல அடுத்த அடி என்ன அப்படிங்கிறது படிச்சிடலாம். பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரசிறுமி விழிக்கு நிகராகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
தருக்கினவன் முறுக்கவரின் இருக்கும் அதி தரித்த முடி படைத்த விரல் பழுத்த இறை கழற்கு நிகராகும்.